வணக்கம். நீங்க இந்த விளக்கத்தை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டமான கட்டத்துல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே கைமீறி போகுது, என்னடா வாழ்க்கை இதுன்னு தோணுது இல்லையா? ஆனா ஒண்ணு தெரியுமா? இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. வாங்க, அதை பத்தி தான் இப்ப நம்ம ஆழமா பார்க்க போறோம். முதல்ல ஒரு விஷயம், நீங்க இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடுறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நீங்க படுற ஒவ்வொரு கஷ்டமும் உங்க மனசுல இருக்கிற அந்த வலியும் எனக்கு புரியுது. நீங்க தனியா ஃபீல் பண்ணாதீங்க. உண்மையிலே நீங்க தனியா இல்ல. ஆனா இங்கதான் நாம ஒரு விஷயத்தை தப்பா புரிஞ்சுக்கிறோம். நம்ம நினைக்கிறோம் இது ஏதோ நாம பண்ண தப்புக்கு கிடைச்ச தண்டனைன்னு. இல்லவே இல்ல, இது தண்டனையே கிடையாது. உண்மையில இது பிரம்மம் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஆமாங்க, ஒரு வாய்ப்பு. நீங்க யாரு, உங்க திறமை என்னன்னு இந்த உலகத்துக்கே காட்ட ஒரு வாய்ப்பு. சரி, அப்போ இந்த வாய்ப்பு எப்படி ஆரம்பிக்குது? அதோட முதல் படி என்ன தெரியுமா? அதுக்கு பேர் தான் தனிமையின் பயிற்சி. உங்களுக்கு இப்படி தோணி இருக்கா? சுத்தி நூறு பேர் இருப்பாங்க, ஆனா நம்ம மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்க ஒரு ஆள் கூட இல்லையேன்னு தோணும். ஒரு மாதிரி தனியா ஃபீல் பண்ணும். அப்போ மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், இது நம்ம மேல தப்பா? நாம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா? இல்ல, ஒரு துளி கூட அது உங்க தப்பு இல்ல. இத மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இந்த தனிமை இருக்கு பாத்தீங்களா, இதுதான் பிரபஞ்சம் உங்க மென்டல் ஸ்ட்ரென்த்தை ஏத்துற ஒரு ஸ்டேஜ், ஒரு ட்ரைனிங் மாதிரி. நாளைக்கு நீங்க சந்திக்க போற பெரிய பெரிய விஷயங்களுக்கு இது ஒரு வார்ம் அப். ஓகே, உங்க மென்டல் ஸ்ட்ரென்த் இப்போ அதிகமாயிடுச்சு. அடுத்தது என்ன? பிரபஞ்சம் உங்களை அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போகும். அதுதான் இழப்பு. ஆமா, கேட்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா உண்மையில இது இழப்பு இல்ல, இது ஒரு அப்கிரேட். யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற ஆரம்பிக்கும் போது திடீர்னு சில பேர் உங்களை விட்டு விலகி போயிருக்காங்களா? ரொம்ப க்ளோஸா இருந்த ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல உறவினர்களா கூட இருக்கலாம். அப்படி நடந்திருந்தா அதுக்காக வருத்தப்படாதீங்க. ஏன்னா அது இழப்பே கிடையாது, அது ஒரு அப்கிரேட் சிக்னல். பிரபஞ்சம் ஏன் அவங்கள உங்ககிட்ட இருந்து விலக்குதுன்னா சிம்பிள், நீங்க போக போற அடுத்த லெவலுக்கு அவங்க செட் ஆக மாட்டாங்க. சோ இது இழப்பு இல்ல, உங்க வளர்ச்சிக்கான ஒரு அடையாளம். சரி, தனிமையாச்சே, இழப்பாச்சே. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு, வலி. நம்ம எல்லாரும் பயப்படுற ஒரு விஷயம். ஆனா வலிங்கிறது அழிவு இல்ல, அது ஒரு உருவாக்கம். எனக்கு தெரியும், இப்போ நீங்க அனுபவிக்கிற வலி சில நேரங்கள்ல தாங்கவே முடியாத மாதிரி இருக்கும். போதுண்டான்னு தோணும். ஒவ்வொரு நாளும் ஒரு நரகம் மாதிரி இருக்கலாம். ஆனா என்ன நம்புங்க, இதே வலிதான், இதே கஷ்டம்தான் நாளைக்கு மூணு விஷயமா மாறப்போகுது. ஒன்னு, உங்களுடைய கேரக்டர். ரெண்டு, இந்த உலகமே கேட்க போற உங்க சக்சஸ் ஸ்டோரி. மூணு, யாராலும் அசைக்க முடியாத உங்க தன்னம்பிக்கை. ஒரு சிற்பி கல்ல செதுக்கிற மாதிரி பிரபஞ்சம் இந்த வலிய வச்சு உங்களை செதுக்கிட்டு இருக்கு. இதை விட அழகா சொல்ல முடியாது பாருங்க. இன்னைக்கு நாம மலை உச்சியில பாக்குற ஒவ்வொருத்தரும் அந்த மலை ஏறும்போது பல தடவை கீழே விழுந்தவங்க தான். தடுக்கி விழுறது தப்பே இல்ல. ஆனா விழுந்ததும் திரும்ப எழுந்திருச்சு நிக்கிறீங்க பாருங்க, அங்கே நீங்க ஜெயிச்சிட்டீங்க. சரி, இப்ப நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் வெற்றியின் வாசல். எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வர்ற நமக்கு ஒரு கட்டத்துல போதுன்றா சாமின்னு தோணும். இதுக்கு மேல என்னால முடியாது, எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது ஓடி போயிடலான்னு மனசு சொல்லும். அந்த எண்ணம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்போ விட்டுடலான்னு தோணுதோ அதுதான் நீங்க ஜெயிக்க போறதுக்கான சரியான நேரம். ஆமா, உங்க வெற்றிக்கும் உங்களுக்குமான தூரம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குன்னு அதுதான் அர்த்தம். இத மட்டும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ரொம்ப சோர்ந்து போய் இனிமே என்னால முடியாதுன்னு உட்கார்ந்தா கூட வாழ்க்கை உங்களை சும்மா விடாது. அது உங்களை பின்னாடி இருந்து ஒரு தள்ளு தள்ளி எழுப்பி விடும். அப்படி அது உங்களை எழுப்பி விடும்போதே நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அதுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு எழுந்து நிக்கணும். சோ சுத்தி வளைச்சு நான் சொல்ல வர்றது ஒண்ணுதான். உங்க போராட்டம் உங்களை உடைக்கிறதுக்காக வரல, உங்களை உருவாக்குறதுக்காக வந்திருக்கு. இதுதான் இந்த முழு விஷயத்தோட சாராம்சம். நீங்க படுற ஒவ்வொரு கஷ்டமும் உங்க எதிர்காலத்துக்கான ஒரு படிக்கல், அவ்வளவுதான்.
அதனால பிரபஞ்சம் உங்க காதுல சொல்ற ஒரே ஒரு வார்த்தை இதுதான்: தொடரு, நிறுத்தாத. ஏன்னா நீங்க இப்போ நிக்கிறீங்களே, இதே இடத்துல இந்த நொடியிலேயே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கீங்க. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியாமலே உங்க உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு.
அப்போ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. இவ்ளோ கஷ்டம், இவ்ளோ வலி, இவ்ளோ போராட்டம், இது எல்லாத்தையும் தாண்டி உருவாக போற உங்களுடைய அடுத்த வெர்ஷன், உங்க வெர்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோ எப்படி இருக்கும்? நீங்க என்னவா உருவாக போறீங்க? அந்த ஒரு நம்பிக்கையோட மட்டும் தொடர்ந்து போயிட்டே இருங்க.